ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான அப்புறம் ட்ரெடிஷ்னலான பாகற்காய் பிட்லை செய்யலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, பாகற்காவை ரவுண்ட் ரவுண்டாக இது மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி அதில் விதையை வந்து நீக்கிட்டு கழுவி வச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு கருப்பு கடலையை வந்து நைட்டு ஃபுல்லாக 8 மணி நேரம் ஊற வச்சுங்க. பின்னர் ஒரு அரை கப்பு துவரம்பருப்பை கழுவி அதில் வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் எண்ணெயை விட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் நைட்டு ஊறின அந்த கடலையும் மேல்தட்டில் வச்சுட்டு குக்கரில் நல்லா வந்து வேக விட்டுருங்க. அதுக்கப்புறமா கடாயில் வந்து எண்ணெயை விட்டு காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூனு, மிளகு ஒரு அரை டீஸ்பூனு, தனியா வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் வந்து கால் டீஸ்பூனு, காஞ்ச மிளகா வந்து 8, கருவேப்பிலையும் சிறிது போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறம் அரை கப்பு தேங்காய் துருவலை போட்டு வறுத்து தண்ணி விட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, குட்டி லெமன் சைஸு புளியை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. பின்னர் வந்து கடாயில் எண்ணெயை விட்டு காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நறுக்கிய வந்து அந்த பாகக்காவையும் வந்து துண்டு துண்டாக அதையும் போட்டு நல்லா வதக்கி தண்ணீர் விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு புளிக்கரைசலை அதில் ஊற்றிருங்க. அப்புறமா வேக வச்ச கருப்பு கடலையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் அரைச்ச அந்த விழுது இருக்குது பார்த்திங்களா, அதையும் போட்டு கிளறுங்க. கூடவே வந்து அந்த மிக்சி ஜாரை கழுவின தண்ணியை அதில் விட்டுக்கலாம். சிறிது நேரம் கழித்து வேக வச்ச பருப்பையும் இதில் வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டு கொஞ்சம் கொதித்ததுக்கு அப்புறமா கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டு ஃபைனலாக நெய்யை வந்து ஒரு ஸ்பூன் விட்டு இறக்கிடுங்க. அருமையான ட்ரெடிஷ்னலான பாகற்காய் பிட்டை ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.